தஞ்சாவூர் மாவட்டம் ஊரணிபுரம் கிராமத்தில் கனமழை பெய்து வந்தன. அப்போது அங்கிருந்த ஒரு குடிசை வீட்டில் ஏழ்மையான நிறைமாத கர்ப்பிணி பெண் வயிற்று வலியால் துயரமாக கதறிக் கொண்டிருந்தாள். மழை பொழிந்து கொண்டிருந்ததால் உதவிக்கு யாரும் அணுக முடியாத நிலை. அப்போது அந்த வழியாக வந்த ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த ஒரு குரங்கு அவளின் வேதனையை பார்த்ததும் கலங்கிப் போனது. உடனே அது சாலையோரம் ஓடி வீடு வீடாக கதவுகளை தட்டித் தட்டி சைகைகளால் உதவி கேட்கத் தொடங்கியது. யாரும் உதவ வரவில்லை. பின்பு சாலையோரத்தில் நின்று வாகனங்களை மறித்து உதவி கேட்க ரோட்டிற்கு சென்றது. ஆனால் அங்கேயும் யாரும் வாகனங்களை நிறுத்தவில்லை. பின்பு சாலையில் வருபவர்களிடம் கண்ணீர் விட்டு உதவி கேட்டது. ஆனால் அங்கேயும் எவரும் உதவ வரவில்லை. சோகத்துடன் யாரும் உடனே வராததை உணர்ந்ததும் தெருவோரம் இருந்த பழைய எஸ்டிடி தொலைபேசி கடைக்குள் பாய்ந்து சென்றது. அங்கேயும் யாரும் இல்லை. பின்பு தன் சைகைகளால் முயற்சி செய்து பார்த்தது. ஆனால் அதற்கு தெரியவில்லை. பின்னர் திடீரென யோசனை வந்தது. உடனே தூரத்தில் இருந்த ஒரு மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரிடம் உதவி கேட்டது. மருத்துவர் உடனே நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அனுப்பி வைத்தார். சில நிமிடங்களில் ஆம்புலன்ஸ் வந்து அந்த பெண்ணை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. பிரசவம் வெற்றிகரமாக முடிந்து ஆரோக்கியமான குழந்தை பிறந்தது. அங்கே உள்ளவர்கள் அந்த குரங்கிற்கு கை வணங்கி நன்றியை தெரிவித்தார்கள். உதவி செய்வதற்கு உருவம் தேவையில்லை, நல்ல மனம் இருந்தால் போதும். முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்ய முன் வாருங்கள். என்றும் உங்கள் Kannamma films YouTube channel Bala Thirumeni. இதுபோன்ற அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.